நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை, உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். நீதிமொழிகள் 16:3. Proverbs 16:3. Commit to the Lord whatever you do and your plans will succeed. அன்பான சகோதர சகோதரிகளே, எந்த காரியமானாலும் சுயபலத்தில் முடித்து விடலாம் என்று கனவு காணாதீர்கள். கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்து, ஆண்டவரே உம்முடைய கரத்தில் தருகிறேன், இதை நடத்தி தாரும் என்று ஒப்புவிக்கும் பொழுது அதை நிறைவாய் நமக்கு முடித்து கொடுக்கிற தேவனாய் நம்முடைய ஆண்டவர் காணப்படுகிறார். ஆமென். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்திலே எங்களை தாழ்த்தி தருகிறோம். உம்முடைய திருமுகத்தை நோக்கி பார்க்கிறோம். ஜெபத்திலே நாங்கள் கேட்கிற அநேக காரியங்களை உம்முடைய தயவுள்ள சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஏற்ற சமயத்திலே அவை நிறைவேற்றப்பட தேவனாகிய கர்த்தர் கிருபை செய்வீராக. எங்கள் ஜெபத்தை நீர் கேட்டதற்காக நன்றி. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமன், ஆமன்.